வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜார்ஜெட் சாரிம்மா. ஜார்ஜெட் வந்து இதுக்கு பேர் 70 கிராம் ஜார்ஜெட்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு 250 ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எப்பயும் போல் மினிமம் 2 சாரி எடுத்துக்கோங்க. 2 சாரிக்கு 80 ரூபா கொரியர் சார்ஜு. 3ஆ எடுத்தீங்கன்னா 100 ரூபா வரும், அவ்வளோதான். பாருங்கள், பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. உங்களுக்கு தைக்கணுன்னா கூட சொல்லுங்கள், தைச்சி கொடுத்துட்றோம். ஒரு சாரிக்கு 30 ரூபா. தைக்கிறதுக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகுமா. டெய்லர் இல்லை, வேறு ஆள்கிட்ட தான் கொடுத்து வாங்கணும். அதனால ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும். ஒரு சாரிக்கு எக்ஸ்ட்ரா 30 ரூபா போடுங்க. தச்சு ஓர அடித்து கிளியராக கொடுத்துட்றோம். நம்ம பார்க்குறது எல்லாமே பிராண்டட் ஜார்ஜெட்டு, 70 கிராம் ஜார்ஜெட்டுன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். மேக்ஸிமம் ப்ளவுஸ் இருக்குது சாரிலேயே, 1-2ல் ப்ளவுஸ் இருக்காது. சாரி அபவ் 6 மீட்டர்ஸ் வரும், நல்லா பெருசாக இருக்கும். நம்ம அந்த ஒயிட் பனாரஸ் லாஸ்ட்டாக போட்டோம், அது நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அது திருப்பி ஆர்டர் போட்டிருக்கு. இந்த வீக்கில் மறுபடியும் இன்னொரு பார்சல் வரும். அதுலேயே இன்னொரு ஐட்டமும் வருது, 350லேயும் வருது. அது வந்து டசர் சில்க்கு. இது ஒரு ஐட்டம், அது ஒரு ஐட்டம். இனி வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ஃபுல்லாக ஃபுல் சாரீஸ் நிறையா வரும். ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க சென்னையில். மழை இல்லைன்னா டெய்லி வீடியோ போடுவோம். பாருங்கள், நேற்று மழைனால தான் வீடியோ போட முடியலை. இல்லைன்னா இது நேற்று போட வேண்டிய வீடியோ இன்றைக்கி போடுறோம். பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நான் 250 ரூபா தான். முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங் தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. நீங்கள் தாராளமாக வரலாம். இந்த பாருங்கள், ப்ளவுஸ் தனியாக இல்லைன்னா இந்த மாதிரி உள்ளே இருக்குது. இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், இதுக்குள்ளே ப்ளவுஸ் தான். என்ன பை ப்ளவுஸ் சம்மந்தமே இல்லைன்னு நினைக்காதீங்க, அதில் உள்ள ப்ளவுஸ் கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மேக்ஸிமம் 99% ப்ளவுஸோட தான் இருக்குது. ஏன்னா நிறையா சகோதரர்கள் ப்ளவுஸோட ரொம்ப லைக் பண்ணுறீங்க, அதனால் இதுலலாம் ப்ளவுஸ் இருக்குது. சாரியும் பெருசாக இருக்குது. இது வந்து 70 கிராம் ஜார்ஜெட்டுமா. ஜார்ஜெட்லேயே வந்து நிறையா வெரைட்டி வருதுமா. 60 gram georgette, 70 gram georgette, pure georgette, மிச்சப்படி அந்த லட்சுமிபதி ஜார்ஜெட், சீமோர் ஜார்ஜெட், பேலா ஜார்ஜெட், அந்த மாதிரி நிறைய ஜார்ஜெட் வருதுமா. இது ஒரு குவாலிட்டிமா ஜார்ஜெட்டில் ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்தீங்கன்னா 100 ரூபா கொரியர் சார்ஜ். 2 சாரி போதும் பாய், 3 வேணாம் பாய்னா 2 சாரிக்கு 80 ரூபா தான் கொரியர் சார்ஜ். பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். வெறும் 250 ரூபா தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா.
டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று பெட்டராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில. துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குது. பாருங்கள், எல்லாமே அருமையான கலெக்ஷன். வெறும் 250 ரூபா தான். பாருங்க, பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. எல்லா கலருக்கும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரர் இல்லை டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. சப்போஸ் இந்த கலர் கேட்குறீங்க, இந்த கலர் இல்லை வேறு கலர் இருக்குன்னா அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், வேறு கலர் பாருங்கள். ஏன்னா இப்போ இந்த கலர் இருக்குன்னா இதே கலரு எல்லா பேருமே கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஃபஸ்ட்டு கேட்குறவங்களுக்கு சோல்டு பண்ணிடுவோம், அதனால சொல்கிறேன். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே. இதோட ரேட்டு வந்து வெறும் 250 ரூபா மட்டும்தான். நீங்கள் சேல்ஸுக்கு வேணுங்கிற சகோதரிகள் தாராளமாக எடுத்துகிட்டு போய் 350க்கு தாராளமாக விற்கலாமா. இதே ஃபுல் சாரியாக எடுத்தீங்கன்னா 650 700 வரும்மா. உங்களுக்கு ஜாயிண்ட்டுங்கிறனால தான் வந்து வெறும் 250ல் வருது. துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும். பாருங்கள், மல்டி கலர் பாருங்க, க்ரீன் பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா 70 கிராம் சார்ஜ். ஓகேங்களா? இங்கே பாருங்க, ஒரு பண்டல் வந்தது, அப்படியே இருக்கிறத ஃபுல்லாக காமிச்சிடுறேன் பாருங்கள். பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கணும். இது வந்து இந்த கலம்கரி டிசைன். இது பாருங்க, பிளாக், ப்ளூ, எல்லா கலெக்ஷனுமே ரொம்ப அருமையாக இருக்குமா. இங்க பாருங்க, எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ். வெறும் 250 ரூபா தான்மா, ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் 250 தான். வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கணும். எல்லாமே ஜார்ஜெட்டு தான், எல்லாம் ஒரே பிராண்டு ஒரே குவாலிட்டி தான். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் வந்து எல்லாமே ஃபுல் சாரீஸ் தான் நிறையா வருது. எல்லாமே 450ல் தான் வருது, 350லேயும் வருது. ஃபுல் சாரீஸ் வேணுங்கிறவங்க வெயிட் பண்ணி ஃபுல் சாரீஸ் வாங்கிக்கோங்க. ஜாயிண்ட்டு இன்னொரு 2-3 நாளைக்கு வராது. ஜாயிண்ட் வந்து இன்னும் ஒரே ஒரு ஐட்டம் வர வேண்டியது இருக்குமா. அந்த கலம்கரி நேற்று வந்து அந்த ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன் வாட்ஸ்அப்பில், நிறையா சகோதரிகள் கேட்டிருந்தீங்க, என்கொயரி வந்துருந்துச்சு. அது ஆர்டர் போட்டிருக்கேன், இன்னும் பார்சல் வரல. சப்போஸ் நாளைக்கு வந்துருச்சுன்னா நாளைக்கு அதை போடுவேன் பாருங்கள். இன்னும் வரல, வந்துச்சுன்னா நாளைக்கு வந்துச்சுன்னா நாளைக்கு அந்த கலம்கரி டிசைன் அது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன், பியூர் காட்டன் மாதிரி இருக்கும். ஆனால் பியூர் காட்டன் கிடையாது, மிக்ஸ்டு காட்டன் தான். ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த ஐட்டம். பாருங்கள், இன்றைக்கி வர வேண்டியது பார்சலு கொஞ்சம் டிலே ஆனதுனால இன்றைக்கி வரல, நாளைக்கு வந்துடும். பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன் தான். அதுக்கு அடுத்து அடுத்து போடக்கூடியதெல்லாம் ஃபுல் சாரீஸ் நிறைய ஆர்டர் போட்டிருக்கேன். ஃபுல் சாரீஸ் வரும். ஃபுல் சாரீஸ் வேணுங்கிற சகோதரிகள் வெயிட் பண்ணி ஃபுல் சாரீஸ் எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள். அப்புறம் அந்த ஒயிட் சாரீ பனாரஸ் காட்டன் வந்து போட்டு 2-3 நாள் ஆயிடுச்சு. கொரியர் சப்போஸ் யாருக்கும் கிடைக்கலன்னா நாளைக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கேட்டு சொல்கிறேன். ஏன்னா மழை நாளாக கொஞ்சம் அங்கங்கே டிலே ஆகுது, எல்லா இடத்துலையும் மழையாக இருக்கிறனால. சப்போஸ் வரலைன்னா இன்றைக்கி நாளைக்கு வந்துடும். வரலைன்னா சொல்லுங்கள், நான் கொரியர் ஆஃபீஸில் என்னான்னு கேட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுறேன். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன். எல்லா டிசைன், ஒவ்வொரு டிசைன் வேறு வேறு டிசைன். நீங்கள் ஷோரூமில் கூட போயிட்டு இவ்வளோ டிசைன்ஸ் இவ்வளோ இது பார்க்க முடியாது. அவங்க ஒரு ஒரு டிசைன்லேயே 10 10 காமிப்பாங்க. அடுத்தடுத்து அடுத்த ரேட்டு அடுத்த ரேட்டு அடுத்த ரேட்டுக்கு போயிடுவாங்க. உங்களுக்கு ஒரே ரேட்டில் இவ்வளோ கலெக்ஷன் பார்க்குறது நம்ம ஜாயின் சாரீஸில் மட்டும்தான் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். நீங்கள் இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அருமையான கலெக்ஷன் எல்லாமே வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்க, இது வந்து ஸ்டைப் தோடு, கீழே வந்து பார்டர். பாருங்க, இந்த மாதிரி சின்ன டிஃபெக்ட் எதுனா வருமா, கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுமா. இந்த மாதிரி வரும். இதனால தான் ஜாயிண்ட்டில் வர்றது. ஏதாவது ஒரு சேரீயில் வரும், எல்லா சேரீலையும் வராது. அதை வந்து நீங்கள் வந்து பெருசாக ஜூம் பண்ணி பாய் இந்த மாதிரி வந்துருச்சு பாய்ன்னு சொல்லாதீங்க. சின்ன மைனர் டிஃபெக்ட் எதுனா வரதான் செய்யும். அதனால தான் வந்து நம்ம வந்து ஜாயிண்ட்டில் வர்றது, வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்கள், இதில் கிழிஞ்சு ஓட்டை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன். நான் செக் பண்ணிட்டு தான் அனுப்புவேன். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இங்கேயே நிப்பாட்டிடுவேம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக செக் பண்ணி அனுப்புகிற பீஸ் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன டிஃபெக்ட் எதுனா வந்தால் வந்தது தான், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் நிறையா வந்து சின்ன பூ போட்டது அந்த மாதிரி இருக்குது. அது வந்து இந்த ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாரியாகவும் வேர் பண்ணலாம், அம்பர்லா ஃப்ராக்கு அந்த மாதிரி தைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க தைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். பாருங்கள், ஆட்டின் ஷேப்லேயே நிறையா கலர் காமிச்சிட்டேன், நிறையா வந்திருக்கு கலரு. இதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. ஜஸ்ட்டு 250 தான். இதை பாருங்கள், பிங்க்கு. இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான்மா. உங்களுக்கு ப்ளவுஸ் வைக்கணும் ஏதாவது ஒன்று அப்படின்னு ஒரு சில சேரீயில் வச்சுருக்குறாங்க, அது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. எல்லா சேரீலையும் அங்கே மொத்தம் ப்ளவுஸ் இருக்குது. பாருங்க பாருங்க, இதெல்லாம் இதுக்குள்ள ப்ளவுஸ் தான். ஒன்றே ஒன்று சிப்பரி மாடல் வந்துருக்கு. இதில் ஒன்றில் மட்டும்தான் தனியாக ப்ளவுஸ் இல்லை. இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க, சிபோரி டிசைன். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். இது ஒன்றே ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிராசோ ஸ்டைலில், பிராசோ ஸ்டைல் இல்லை, பிராசோ தான். இது வந்து ஃபுல் சாரியாகவே இருக்குமா, ஜாயிண்ட் இல்லை, ஃபுல் சாரியாகவே இருக்குது. வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துங்க. இதில் ப்ளவுஸு முந்தான எதுவுமே கிடையாது, ஃபுல் சாரியாக இருக்குது. இதுவும் 250 ரூபா தான். இது வந்து ஒன்றே ஒன்று பிராசோ சாரி.
பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சின்ன பொடி பூலாம் வந்து பார்த்தீங்கன்னா சாரியை வேர் பண்ணுறதுக்கு விட உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, ஒயிட்டு. இங்கே பாருங்க, ஒயிட்ல இது ஒரு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கு. இதில் கூட ப்ளவுஸ் இருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து ரன்னிங் ப்ளவுஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 கிராம் சாரிம்மா. 70 கிராம்னா 70 கிராம் இருக்காது, சொல்கிறது 70 கிராம்னு சொல்லுவாங்க மில்லில். 70 கிராம் சாரி, 60 கிராம் சாரின்னு. ஆக்சுவலாக 60 கிராம் 70 கிராம் சொல்கிறது 70 கிராம் 60 கிராம் அவ்வளோலாம் இருக்காது. அவ்வளோ வெயிட்லெஸ்ஸெல்லாம் போட்டால் நம்ம வேர் பண்ண முடியாது. மெட்டீரியல் நேம் 70 கிராம் அவ்வளோதான். ஏன்னா ஒரு சில சகோதரர்கள் பாய் என்ன பாய் 70 கிராம் சாரி நீங்கள் இது வந்து கிட்டத்தட்ட 150 கிராம் இருக்குது, 200 கிராம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி சொல்கிறேன். இங்கே பாருங்கள், மஸ்டர்டு. மஸ்டர்டில் வந்து கீழே பார்டர் ரொம்ப அருமையாக இருக்குது. மஸ்டர்ட் பாந்தினி பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா கலெக்ஷன். இன்னைக்கு போட்டிருக்க கலெக்ஷன் எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன். வெறும் 250 ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்க, இது இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன் பாருங்கம்மா. எல்லாமே super super designs, super super colours, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லோலே பார்த்தீங்கன்னா எல்லோ நிறைய இப்போ வந்து சகோதரிகள் எடுப்பாங்க. எல்லோலே கலர்ஸ், எல்லோ வித் பிங்க்கு. இங்கே பாருங்க, எல்லோ வித் க்ரீனு, எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ப்ளவுஸு உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக தனியாக வந்துடுது அதுலேயே. இது பிளாக்கு கலம்கரி.
பாருங்கள், இது எல்லாமே வந்து ஜார்ஜெட் சாரி தான். இங்கே பாருங்கள், வெறும் 250 ரூபா தான்மா. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்கம்மா, டக்கு டக்குன்னு எடுத்துங்க. டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். டெய்லி யூஸ்க்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மெயின்டெனன்ஸ் ஈஸி. நீங்கள் மிஷினில் எப்படி வேணாலும் போட்டு வாஷ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். துணி நல்லா சாஃப்டாக இருக்கும்மா. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்கம்மா. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், இது கலர் எப்படி வருதுன்னா டபுள் கலராக வருதுன்னு நினைக்கிறேன். இல்லை, இது பல்லுக்கு வந்து ஒயிட் வருதுங்க. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வருது. ஒரு சாரி பிரித்து கூட இது வந்து ஆஃப் சாரி மாடல். பாருங்கள், இது ஒன்று மட்டும் ஆஃப் சாரி மாடலுங்க. இது ஒயிட் வந்து மேலே முந்தானைக்கு வரும், பல்லு வரும், கீழே வந்து இந்த கலர் வரும், இந்த மாதிரி வரும். இது ஒன்று மட்டும் ஆஃப் சாரி மாடல். வேணுங்கிற சகோதரிகள் இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அந்த பாருங்கள், இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா போதும். இது பாருங்கள், எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று விட்ட கலர் இல்லை, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இது பாருங்க, இது பாருங்க, வெறும் 250 ரூபா தான்மா. இது பாருங்க, பிளாக் வித் ஒயிட். இதுலேயே வந்து ப்ளூ கலர் காமிச்சேன், இதுலேயே கலர் இருக்குது. ப்ளூ ஒன்று, க்ரீன் ஒன்று இருக்குது. அப்புறம் பிங்க்கு. மேக்ஸிமம் ப்ளவுஸ் இருக்குமா. ஏதோ ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இல்லை. உங்களுக்கு 99% ப்ளவுஸோட தான் இருக்குது. இந்த லாட்டு எல்லாமே ப்ளவுஸோட வந்திருக்கிற லாட்டு. ஏதோ ஒரு சரியில் ப்ளவுஸ் இல்லைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. பாய் எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் இருக்குன்னீங்க, எனக்கு வந்து இல்லை ப்ளவுஸ் இல்லை பாய், தயவுசெய்து சொல்லாதீங்க. சாரி பெருசாக இருக்கும். அபோவ் 6 மீட்டர்ஸ் வந்துச்சுனாக்க நீங்கள் 6 மீட்டருக்கு மேலே வர்றதை அழகாக கட் பண்ணிக்கலாம். 6 மீட்டர் வந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேட்டாக இருக்கிறவங்க, கொஞ்சம் மீடியமாக இருக்கிறவங்க 5.5 மீட்டர் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்த்தது 60-70 கிராம் ஜார்ஜெட் பார்த்துருக்குறோம்மா. இதோட ரேட்டு 250 ரூபா தான். நம்ம எப்பயும் போல் மினிமம் 3 சாரி 2 சாரி எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.